நான் சில விஷயங்களை வந்து சில காரணங்களால், ஏன்னா நம்ம ஒன்று சொன்னோம்னா மற்றவங்களுடைய மனசு வந்து சில நேரங்களில் அது நமக்கு ஏற்புடையதாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஏற்புடையதாக இல்லாது இருக்கும்போது அவர்களுடைய மனம் பாதிக்கப்படும் அப்படின்ற அந்த எண்ணத்தோடு நான் சில விஷயங்களை வந்து ஸ்க்ரீனுக்கு அந்த பக்கம் பேசி முடிச்சிருவேன். நான் பொது வெளிகள்லையோ இதுலேயோ நான் சொல்கிறது இல்லை. ஆனாலும் காலம் வந்து என்ன செய்யுதுன்னா அதை எப்படியாவது நகர்த்தி நமது வாய் மூலியமாக அதை சொல்லணுன்ற ஒரு காலகட்டத்துக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடுது. சில நிகழ்வுகள் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நான் இது சார்ந்து பெரிய பெரிய மீட்டிங்ல எல்லாம் கூட பேசியிருக்கோம். அதாவது இந்த மாதிரி ரெக்கார்டு இல்லாமல் அன்ரெக்கார்டடாக நம்ம பேசியிருக்கோம். அவங்களுடைய கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்லியிருக்கோம். அது வேறு விஷயம். நானும் சிவசெல்வம் ஐயாவும் ஆத்தூர் அம்மம்பாளையம் ஆசிரமத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு ரெண்டு நாள் ஜெபம் பண்ணிவிட்டு, அங்கே சென்னிமலைன்னு ஒரு மலர், நாங்கள் எப்போ போனாலும் அங்கே போகிறது வழக்கம். அங்கே ஒரு தியானம் பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே போய் தியானம் பண்ணுவோம், இருப்போம். அந்த சூழல் எங்களுக்கு பிடிச்சதுனால அங்கே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒரு நாள் இருப்போம், ரெண்டு நாள் இருப்போம், சில நேரங்களில் போயிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரியான. அப்போ எங்களை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கும் ட்ராப் பண்ணுறதுக்கும் சேலத்துலேருந்து கார் வரும். நான் போயிட்டாலே அங்கேருந்து கார் அனுப்புவாங்க. அவங்க வித்தியார்த்தி கிடையாது. நாங்கள் இருக்கிற வரையும் அந்த கார் எங்கள் கூட இருக்கும். நாங்கள் கிளம்புன உடனே எங்களை பஸ் ஸ்டாண்டில் விட்டு அந்த கார் போயிடும். அப்போ நாங்கள் சரி இதை முடிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவங்களுக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி டிரைவர்கிட்ட சொல்லி காரை நீங்கள் இது பண்ணிட்டு போயிடுங்கன்னும் போது அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் அவங்க காலேஜ் வச்சுருக்காங்க, ரெண்டு மூணு காலேஜெலாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு தடவையும் வர்றீங்க, நம்ம க கல்லூரிக்கு வராமல் போகிறீங்க, நீங்கள் வந்துட்டு போங்க, ஐயாவையும் கூட்டிகிட்டு வாங்க, சிவசெல்வ ஐயாவையும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி போ, எங்கே இருக்குன்னும் போது அவங்க உத்தம கவுண்டபாளையம் சொல்லி ஒரு ஊர் இருக்கு, இருக்கா? உத்தம கவுண்டபாளையம்னு சொல்லி இருக்குது. அது உள்ளே வந்துருங்கய்யா, வந்தோடனே நம்ம போர்டெல்லாம் இருக்கும், வந்துருங்கன்னு சொல்லி அப்போ அந்த டிரைவர் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. நாங்கள் அங்கே போயிட்டு அவங்கள சந்தித்தோம், பேசினோம், அன்பு பாராட்டினோம், சாப்பிட்டோம். திரும்ப வரும்பொழுது அவர் சொல்கிறார், யார் எங்களை அழைச்சார் பாருங்க, அவர் சொல்கிறாரு, அவர் என்னை அண்ணன் கூப்பிடுவார், அந்த தம்பி, அண்ணன் இந்த மாதிரி இங்கே ஒரு சாது இருக்கார், அவர் சொந்த தோப்பில் குடில் போட்டு இருக்கார், நீங்கள் விருப்பப்பட்டால் பார்க்குறேன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா டக்குன்னு போக மாட்டேன்னு சொல்லி அவர் என்ன செஞ்சார், விருப்பப்பட்டால் பார்க்கலாம் அப்படின்னா. அப்போ பெரியவர் என்ன சொன்னார், சிவசெல்வம் ஐயா டே பாட்டு போயிடுவோண்டா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லவும் அவர் என்ன செஞ்சார், அவர் அந்த காலேஜிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்டரில் தோப்பு உடனே கூட்டிகிட்டு போயிட்டார். போனால் அவர் சொன்ன மாதிரியே நல்ல தோப்பு, தென்னந்தோப்பு, நடுவில் குடில் போட்டு இருந்தார் ஐயா இருந்தாங்க. நாங்கள் சந்திக்கும் போதே அவருக்கு நல்ல வயது, நான் சந்திக்கும் போதே அறுபத்தஞ்சி எழுபது வயது இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி நல்லா தான் இருந்தார், நல்லா நடந்து வந்தார், பேசினார். அப்போ செல்வம் ஐயா, நான் வந்து கலர் ட்ரெஸ்ஸில் இருக்கேன், அப்போ நான் ஒயிட்டுக்கெல்லாம் மாறல, நான் சாதாரணமாக இருக்கேன். செல்வம் ஐயா வந்து முப்பதில் இருக்காங்க. ஐயாவை பார்த்தோன்னே அவர் நமஸ்காரம் வச்சிட்டார். யாரை பார்த்தோன்னே, சிவசெல்வம் ஐயாவை பார்த்தோன்னே டக்குன்னு எழுந்து நமஸ்காரம் வச்சாங்க. அது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி வாங்கன்னு சொன்னோடனே உடனே டீ காப்பி கொண்டு வர சொன்னார். சாப்பிட்டுட்டு பேச ஆரம்பித்தோம். இப்போ அவர் சொன்னார், நானும், அவரோட பேர் அண்ணாமலை, அண்ணாமலைன்னு சொன்னார், நானும் என்னோட நண்பரும் சேர்ந்து இரண்டு பேரும் சேலத்தில், அதாவது அம்மம்பாளையத்தில் தீட்சை வாங்கினோம்னு சொல்லி சொல்கிறார். ரெண்டு பேரும் ஆறு மாத காலம், அதாவது எப்படின்னா வெளியில் தங்கி உள்ளே போய் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாங்க. உள்ளே தங்க முடியாது இல்லையா, தொடர்ந்து கண்டினியூவாக. அதனால் என்ன செய்கிறாங்க, வெளியில் ஒரு வீடு மாதிரி ரூம் மாதிரி அந்த பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் எடுத்து இருந்துட்டு உள்ளே போய் போய் என்ன பண்ணுறாங்க, ஜெபிச்சுட்டு அங்கேயே ஆறு மாத காலம் தொடர்ந்து என்ன செய்கிறாங்க, அந்த ப்ராக்டிஸில் ஈடுபடுறாங்க. இந்த ஆறு மாத காலம் நகரும் பொழுது அவர் கூட அந்த நண்பர் வாங்கினார் பாருங்க, அவர் சொல்கிறாரு, சொன்னாராம், அண்ணாமலை நல்ல வித்தை, சிறப்பான வித்தை, உலகத்திலே இது மாதிரி ஒரு வித்தை இருக்க முடியாது, அது எனக்கு நல்லா தெரியுது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எனக்கு ஒரு கொள்கை இருக்குது, என்னென்னா மக்களுக்கு, இந்த சாதாரணப்பட்ட மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு வழிமுறையை ஏற்படுத்த வேண்டும்ன்ற எண்ணம் என்னட்ட மேலோங்கி இருப்பதனால் நான் என்ன செய்கிறேன், நான் வெளியே செல்கிறேன், நீ இருந்து இந்த பயிற்சியை மேற்கொண்டு நீ பாருன்னு. அப்போ இவர் சொன்னாராம், ஏன் நம்ம நம்மளை கவனிக்க தானே வந்தோம், ஏன் நம்ம அப்படி போகணும், இல்லை நம்மளையும் கவனிக்கணும் மக்களையும் கவனிக்கணும்னு சொல்லி அவர் என்ன செய்கிறாரு, வெளியில் போகிறார்.
அவர் போய் அதுக்கப்புறம் என்ன செய்கிறாருன்னா, சென்னையில் வந்து ஒரு மகான்கிட்ட வந்து தீட்சை வாங்குறார். தீட்சை வாங்கி அந்த பயிற்சியை நல்ல தீவிரமாக செய்து அவர் ஒரு ஃபார்மட் எடுத்துகிட்டு வர்றார். ஒரு ஃபார்மட் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கு உலகம் பூராவும் அவருடைய அந்த ஆசிரமங்கள் கிளை பரவி நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. அவர் வந்ததன் பிறகு இந்த கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய இடையே இருக்கக்கூடிய அந்த விவாகரத்துன்னு சொல்லக்கூடிய அந்த வேலை குறைந்தது. அந்த மகான் வந்ததன் பிறகு கணவன் மனைவிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த விவாகரத்து, இந்த மனக்கசப்பு, இந்த பிரிதல், இதெல்லாம் என்ன செஞ்சார்? உடைச்சார், சுக்குநூறாக்குனார். அதே மாதிரி இந்த ஆன்ம ஒழுக்கம்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பாருங்க வாயில, அதை செயல்முறையாக கொண்டு வந்தார். ஆன்ம ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்றத செயல்முறையாக கொண்டு வந்தார். ஒருத்தரை ஒருத்தர் எப்படி நேசிக்கணும், ஒற்றுமையோடு இருக்கணுன்றத அந்த நெறியெல்லாம் ரொம்ப அழகாக அப்படியே கிறிஸ்டல் கிளியராக இருக்கும் அவருடைய ஃபார்முலாவில். ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்தாங்க ஐயா. கொண்டு வந்து பல பேரை உருவாக்குனாங்க. பல பேரை உருவாக்கி அது இன்னைக்கு தலைத்து ஓங்கி எங்கேயோ இருக்கு. அதன் பிறகு அவர் சமாதி ஆகக்கூடிய காலகட்டம் நெருங்கியவுடன் அவர் என்ன செய்கிறாரு, இது வந்து நமக்கு அதன் பிறகு கிடைத்த தகவல், ஏன்னா எங்களுக்கு வந்த தகவல் தானே. அவர் சொல்கிறாரு, நீங்கள் இதற்கு மேற்பட்டு ஒரு நிலை அடைய வேண்டுமானால், இதற்கு மேற்பட்டு உங்களுக்கு ஒரு ஆற்றல் வாய்க்க வேண்டுமானால், இது மாதிரி சித்த சமாஜம் என்று ஒன்று உள்ளது, சித்தர் வழி மார்க்கம் ஒன்று உள்ளது, அதை நீங்கள் பின்பற்றுங்கள். நாம் அதன் அடிப்படையில் இருந்துதான் இதை உருவாக்கி கொண்டு வந்தோம். நாம் ஜனரஞ்சகமாக உங்களுக்கு சிலவற்றை செய்து கொடுப்பதற்காகத்தான் நாம் வந்தோம். அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு விட்டோம். நீ இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும், இந்த அந்த மார்க்கத்தை எங்கே இருக்குன்னு அவர் சொல்கிறார், இந்த இதெல்லாம் சொல்கிறாரு, அது அவங்களும் நமக்கு தகவலாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த மகான் யார்?
வேதாந்தி மகரிஷி, வேதாந்தி மகரிஷி.
ஐயா தான் சொன்னாங்க. அப்போ பாருங்க, விதை சித்த வித்தை இல்லை. அவர் வந்து பல விஷயங்களை மாற்றி அமைச்சிட்டார். அவர் வந்ததுனால தான் நிறைய விஷயங்கள் மாறுச்சு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை இறுதியாக சொன்னார், இதற்கு மேலே நீங்கள் தப்பிக்கணும்னா, மேல்நிலைக்கு போகணுன்னா நீங்கள் எதை பிடிக்கணும்? சமாஜம்னு ஒன்று இருக்க, சித்த சமாஜம்னு ஒன்று இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை நீங்கள் பிடித்தால்தான் தப்பிக்க முடியும் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்.
இல்லையா? எங்கேருந்து எங்கே இருக்குது, எவ்வளவு காலங்கள் எங்கேருந்து எங்கே இருக்குது. நான் இந்த கருத்தை புதிதாக பேச வர்றாங்க பாருங்க, அவங்கள்ட்ட நான் சொல்லுவேன். இந்த மாதிரி பொது வெளியில் நம்ம சொன்னதில்லை. ஆனால் காலம் என்ன ஆயிடுச்சுன்னா வேறு வழி இல்லை, இதை நாம் சொல்ல வேண்டிய காலகட்டத்திற்கு வந்து விட்டோம். தப்பாக எதுவும் சொல்லலானா இல்லை. என்னன்னா சித்த வித்தையும் அவரை எந்த அளவுக்கு உயர்த்தியது, அதை அவர் மேம்படுத்தி அவர் எந்த அளவுக்கு மக்களுக்கு தொண்டாற்றினார், இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இலக்கு இல்லையா, அங்கே வரணும்ல. இப்போ அவங்க இறுதியாக என்ன செய்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, நம்ம யாரும் போய் பார்த்ததில்லை. ஏன்னா இங்கே உட்காந்துருக்க இந்த அறுபது எழுபது பேரில் பாதிக்கு மேலே அங்கேருந்து வந்தவங்க தான். அங்கே அங்கே போயிட்டு யாரும் இங்கே வராமல் இல்லை, இல்லை அங்கே போனவங்க தான் இங்கே இப்போவும் அங்கேருந்து தான் வர்றாங்க. எல்லாரும் அங்கேருந்து தான் இங்கே வராங்க, தேடி தேடி வராங்க. என்னென்னா தாகம் பத்தலை, அப்போ வேணும்னு சொல்லி இங்கே வராங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த வடபழனி அந்த ரோடு இருக்கும், ஆற்காட் ரோடு, அதில் போனீங்கன்னா அந்த விருகம்பாக்கம் அந்த ஆவச்சி ஸ்கூல் பக்கத்தில் ஒரு மடம் ஒன்று இருக்கும். அங்கே அந்த அம்மா அமிர்தானந்தமாயி. நமக்கு அப்போல்லாம் அவங்க தெரியாது, நம்மெல்லாம் அப்போ வித்தை வாங்கின புதுசு. அப்போது அப்போ என்னுடைய நண்பர் என்ன செய்கிறாரு, இந்த அம்மா வந்திருக்காங்க பார்ப்போம், ஆற்றல் நல்லா இருக்கும் வாங்க. நான் அப்போ நான் பயங்கர தீவிரமாக ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அம்மாவை பார்க்கணுன்னா வ வரிசையில் அப்படியே போகணும். அவங்களுடைய ப்ரொசீஜர் என்ன, யாராக இருந்தாலும் என்ன செய்வாங்க, தாய் உள்ளத்தோட அரவணைத்து அணைத்து ஒரு முத்தம் கொடுத்து, தலையை தடவி கொடுத்து, தோலை தட்டி கொடுத்து, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் தானே பெற்றுக்கொண்ட அந்த ஒரு உணர்வு நிலையை கொடுத்து, சிலர்லாம் அழுதுருவாங்க இல்லை, சரி நான் பார்த்துக்கிறேன் நீ போ, அந்த ஒரு வார்த்தை, நான் இருக்கேன், நம்ம அம்மா சொன்னால் எப்படி இருக்கும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இப்போ சாமி சொன்னால் எப்படி இருக்கும், அது மாதிரி அப்போ அப்படியே நகர்ந்து போயிடுவான். அப்போ சரி இவர் கூப்பிட்டாரு, நம்ம அப்படியே போகிறோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் கலர் ட்ரெஸ், அப்போ ஒயிட்டு கிடையாது, நான் கலர் ட்ரெஸ்ஸு. அப்போது அவர் போகிறாரு, அவரை அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, அப்படி கட்டி பிடிச்சி தலையை தடவி முத்தம் கொடுத்து போ போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அடுத்து நான் போகிறேன். அந்த அம்மா என்ன செஞ்சுருக்கணும், செய்யலை, நமஸ்காரம் பண்ணாங்க. என்ன செஞ்சாங்க? நமஸ்காரம் பண்ணாங்க. அத்தனை பேருக்கு மத்தியில் எனக்கு இப்படி நமஸ்காரம் பண்ணாங்க. நானும் நமஸ்காரம் பண்ணேன் இப்படின்னாங்க. அங்கே பேச்சே இல்லை அப்படின்னாங்க. அவ்வளோதான். உடனே அங்கே இருந்த ஆளுகள்கிட்ட அவரை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாங்க. முடிஞ்சிச்சு. இது ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு வித்தை பெற்றவர்களை, வித்தை செய்பவர்களை இன்னொரு வித்தை செய்பவர்கள், ஏதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பாம்பின் கால் பாம்பரியும் இல்லை. இப்போ நான் ஒயிட்ல இருந்தால் கூட என்ன இது சாத்தியம்? இப்போ அண்ணாமலை அவர்கள் சிவசெல்வன் ஐயா பார்த்தோன்னே டக்குன்னு நமஸ்காரம் வச்சார். அப்படி இல்லை, அது மாதிரி வச்சாங்க. எனக்கு ஒரு யோசனை, இந்த அம்மா நமஸ்காரம் வைக்குது, இவ்வளவு பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஆனால் இவங்க நினச்சிருந்தா வித்தையை எங்கேயோ எடுத்துன்னு போயிருந்துருக்கலாம். ஆனால் இது எதுவுமே நடக்கலை, மாறா ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. சரி, அது அவங்க விருப்பம், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ம மக்கள் ஏதோ ஒரு வகையில் ஆறுதல் அடைகிறாங்க, அதன் மூலியமாக ஆறுதல் அடைகிறாங்க. ஏன்னா இத்தனை கோடி பேரையும் நம்ம சமாளிக்க முடியுமானா முடியாது. ஆக ஏதோ ஒரு வகையில் கிளை கிளையாக ஏதோ ஒன்று அவங்க ஆறுதல் அடைந்து பின்பற்ற வேண்டிய காலகட்டம் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லி, காலம் கருதி தான் எல்லா சித்த புருஷர்களும் வெவ்வேறு மார்க்கங்களிலும் மாறி மாறி வர்றாங்க வர்றாங்க அது மாதிரி இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நமக்கு ஒரு சந்தேகம் இருந்தது, என்னடா அப்படின்னு சொல்லி. சரி பார்ப்போம், காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அமிர்தானந்த மாயிக்கு யார் வித்தை கொடுத்தா? இப்போ வேதாத்திரி மகரிஷி ஸ்டேட்மெண்ட்டாகவே வருது, சேலம் ஆத்தூர் அம்மாம்பாளையத்தில் நாங்கள் வித்தை வாங்கினோம், பயிற்சி செஞ்சோம்னு சொல்லி. அமிர்தானந்த மாயிக்கு யார் வித்தை கொடுத்தா? அது அப்புறம் காலம் கடந்து போச்சு. நம்ம அதுக்கு அதுக்குள்ளே ஆராய்ச்சிக்கு போக முடியாதுல்ல, நம்ம வந்த வேலையை தான் பார்க்க முடியும், அந்த வேலையை பார்க்க முடியாது. அப்படியே இருந்துட்டோம். அது அப்புறம் சுற்றி என்ன ஆகுதுன்னா, இப்போ கைக்கு வந்துச்சு. இப்போ அது வந்து கை, இது கைக்கு வந்து ரொம்ப நாளாச்சு. இது கைக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த உத்தரவு இல்லாமல் நான் தொடாமல் இருந்தேன். இது அங்கேயே தான் இருந்தது, டேபிளில். அங்கே சாமிகிட்ட இருக்கும், டேபிளில் இருக்கும், சாமிகிட்ட இருக்கும். உத்தரவு இல்லாமல் தான் நான் தொடாமல் இருந்தோம். அந்த அம்மாவுக்கு வித்தை கொடுத்தது சாமியிடம் வித்தை பெற்ற வேதானந்த சுவாமிகள்னு சொல்லிட்டு, வேதானந்த கிருஷ்ணன் சொல்லி அவர் வந்து அமிர்தானந்த மாயம்மாவுக்கு வித்தை கொடுத்து ப்ராக்டிஸ் கொடுத்து அந்த அம்மாவை என்ன பண்ணியிருக்காரு, டெவலப் பண்ணி விட்டுருக்காரு. நான் இதை பெருமையாக சொல்லலை, அவர் சமாதி ஆனதே இந்த அம்மா அதுக்கப்புறம் வளர்ந்துட்டாங்க, நல்ல ஃபேமஸ் ஆகிட்டாங்க, நல்லா வளர்ந்துட்டாங்க, ஆசிரமம்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, நல்லா டெவலப் ஆகிட்டாங்க. அந்த அம்மா என்ன செஞ்சுருக்காங்க, தனக்கு வித்தை கொடுத்த குருநாதர் எங்கேயும் அலையக்கூடாது அப்படின்னு அவர் என்ன செஞ்சிருச்சு, அந்த அம்மா கூட்டிகிட்டு வந்து அந்த அம்மா கூடயே நீங்கள் இங்கேயே இருங்க, எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்லி எங்கள் மடத்தில் வச்சு இவர் என்ன செய்கிறாரு, அங்கேயே என்ன ஆயிடுறாரு, சமாதி ஆயிடுறாரு. நல்லா நுட்பமாக கவனிங்க, அங்கேயே சமாதி ஆயிடுறார். சமாதி ஆனால் என்ன செய்வாங்க? ஆ சமாதி வைக்கலை, அங்கே சமாதி வைக்கலை. ஏன்னா அங்கே வழிபாட்டு முறைகள் வேற. இப்போ ஒரு சமாதி ஆயிட்டாருன்னு சொன்ன உடனே அவரை சார்ந்த தெரிந்த சித்த வித்தியார்த்திகள் எல்லாம் அம்மா மடத்துக்கு போயிருக்காங்க, தகவல் சொல்லியிருக்காங்க, போயிருக்காங்க. அப்போ அமுதானந்தமாயி அம்மா சொல்கிறாங்க, இவர் என்னுடைய குருநாதர், நான் இவரை என்னுடைய மடத்திலேயே சமாதி செய்து பெரிய தியான மண்டபம் எழுப்பி வழிபாட்டு இதாக நான் ஏற்படுத்த வேண்டும், அதுதான் என்னுடைய கடமையும் கூட அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க இந்த அம்மா சொல்கிறாங்க. இப்போ நம்ம வித்தியார்த்திகள் என்ன சொல்லியிருப்பாங்க? ஆ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய குருநாதர், உங்களுடைய கடமை, அது சிறப்பு, சொன்னது சிறப்பு, எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் எங்கள் முறை வேறாக இருப்பதனால் நாங்கள் இவரை வெளியே எடுத்துட்டு போய் அவருடைய இடத்திலேயே நாங்கள் சமாதி செய்து விடுகிறோம்னு சொல்லி அவர் அங்கேருந்து என்ன செய்கிறாங்க, வாங்கிட்டு வந்து செங்கன்னூர்னு சொல்லிட்டு பம்பா நதிக்கரையோரம், செங்கன்னூர் பம்பா, அங்கே அந்த சபரிமலைக்கு அப்படித்தான் போகணும்ல, அங்கே தான் பம்பா தாண்டி தான் அந்த நதிக்கரையோரத்திலே என்ன செய்கிறாங்க, சமாதி வைக்கிறாங்க. பாருங்க, இரண்டு பெரிய வழிமுறையை கொண்ட மார்க்கங்கள் இல்லையா? அவர் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வாழ்க வளமுடன்னா உலகம் பூரா இல்லையா? இன்னைக்கு ஃபோன் எடுத்தால் வாழ்க வளமுடன் சொல்லக்கூடியவங்க சொல்கிறாங்க, ஒரு நல்ல விஷயம், அதில் எந்த மாற்று கருத்து. அம்மாவும் சரி, அமிர்தானந்தமாயி அம்மாவும் சரி, சளைத்த ஆள்கள் கிடை கிடையாது இல்லையா? அத்தனை பேரையும் கட்டி தழுவி அவர்களுடைய சங்கடத்தை எல்லாம் நீக்க வேண்டும்னா பெரிய தாய் உள்ளம் வேண்டும். சும்மா நாலு பிள்ளைய பெற்றுட்டா மட்டும் போதாதுல்ல, அதுக்கு ஒரு பெரிய தாய் உள்ளம் வேண்டும். அப்படியெல்லாம் இருந்தாலும் கூட வித்தையினுடைய தனி சிறப்பு என்ன செய்திருக்கு அப்படின்னு. ஏன்னா வேதாத்திரி ஐயாவோட வாங்கின அண்ணாமலையை சொல்லக்கூடியவர் அவர் அவர் தோப்புலேயே சமாதி ஆகிட்டார். சமாதி ஆயிருக்கணும், ஏன்னா நாங்கள் பார்க்கும்போதே அறுபத்தஞ்சு வயசு அப்போவே கொஞ்சம் இதாக இருந்தார்.
அப்போ சித்த வித்தையை அடிப்படையாக கொண்டு நாம் பார்க்கக்கூடிய மார்க்கங்கள் நிறைய இருக்கு. இது எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம என்னடா நம்ம மட்டும்தான் இருக்கோமானா இல்லை, நமக்கு முன்னாடி இருந்தது தான் மற்ற எல்லாரும் என்ன செஞ்சுருக்கு, வளர்த்து கொண்டு வந்திருக்கு இல்லையா? அப்போ இந்த இது வந்தது. வந்த உடனே அவங்க சொல்லி கொடுத்தாங்க, இந்த மாதிரி அமிர்தானந்த மாயிக்கு இவர் தான் உபதேசம், அதை இதிலே போட்டிருக்காங்க, கொடுத்து பண்ணவர். அவருடைய சமாதியை எடுத்து கட்டப்போகிறோம், அதற்கு சில ஏற்பாடுகள்லாம் செய்து கொண்டிருக்கோம். நாங்கள் முறையாக எல்லாவற்றையும் தயார் செய்து வந்ததன் பிறகு இங்கே அறிவிப்பு செய்து எல்லோரிடமும் கொஞ்சம் நிதிகள் வாங்கி நம்ம அதை செஞ்சுக்கலாம்னு முறையாக நாங்கள் ரெடி பண்ணிட்டு வரோம்னு சொல்லிட்டு முன்னறிவிப்பாக தான் அதை சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை நான் எப்போவோ சொல்லியிருக்கணும், சொல்லலை. அது இன்னைக்கு காலம் உந்துதல் அது சொல்ல வைக்கிது நம்மளை. அப்போ நான் சொன்னேன், ஒன்றும் இல்லை, நீங்கள் அமிர்தானந்தமாயிட்ட சொன்னீங்கன்னா அது என்ன செஞ்சு கொடுத்துருவாங்க, கட்டி கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்ம வித்தியார்த்திகள் என்ன செய்யலை, நம்ம ஆளுக்கு அஞ்சு அஞ்சு ரூபா போட்டால் கூட நம்மளே கட்டிக்கலாம், காலமானாலும் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அங்கே கட்டட வேலை கொஞ்சம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்களாம் அங்கங்கே வசூல் பண்ணி ஏதோ ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தான் என்ன நினைக்கிறோம், நம்ம மட்டும்தான் கிணத்துக்குள்ளே இருக்கோம் போல அப்படின்னு. அப்படி இல்லை, இது வந்து கடல் மாதிரி விரிஞ்சு பறந்து கிடக்கு. இன்னும் இன்னும் இது இப்போ வேதாத்திரி மகரிஷி உங்களுக்கு தெரிஞ்சதா, நீ அமிர்தானந்தமாயி தெரியும். அப்பா இருந்த காலத்திலேயே ஒரு பெரிய நிகழ்வுலாம் நடந்திருக்கு. அதெல்லாம் இப்போ இங்கே சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அரசியல்லே குழப்பம் வந்துடும்.
சிவானந்த பரமஹம்சர் கூட இருக்குல்ல, நம்ம ஆசிரமம் வச்சுட்டு இருக்காங்களே
என்ன? ஆ ஆ
தாம்பரத்துக்கு போகிற வழியில அன்னதாசிரமம், சிவானந்த பரமஹம்சர் ஆசிரமம் இருக்கு.
சிவானந்த குருகுலமா?
ஆ, குருகுலம்.
ஆ
அவர் வந்து அப்பாவண்ட வித்து வாங்குறது அவர் சொன்னது வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயா சொன்னார் ஒரு ஸ்டேஜில்.
ஆ பத்தமடை சிவானந்தர் நீங்கள் சொல்கிறது. ஆமாம் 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 ப பத்தமடை சிவானந்தர். அது அப்துல் கலாம் ஐயாவுக்கும் தெரியும். அப்துல் கலாம் ஐயா வந்து சித்தவேதம் ஃபுல்லாக தரவாக படிச்சிருக்காரு. இது நான் சினிமாவில் இருக்கும்போது நான் தெரிஞ்ச விஷயம். ஃபுல்லாக தரவாக படிச்சிருக்காரு சித்தவேதம். தமிழில் படிச்சிருக்காரு, இங்கிலீஷில் படிச்சிருக்காரு, ஆ புரியல, ஹிந்திலையும் படிச்சிருக்காரு, எல்லாத்துலேயும். அதாவது ஒரே புக்கு தானே, ஒரே புக்கு தானே, தமிழில் இங்கிலீஷில் மூணு லாங்குவேஜ்லேயும் அவர் படிச்சிருக்காரு. எல்லாருக்கும் சாமியை தெரியும், ஆனால் தெரியாத மாதிரி இருப்போம்.
வெளியில். அது அப்படி தான். ஏன் அப்படின்னா இந்த ஹெவி ஓல்டேஜ், ரொம்ப உச்சமான ஆற்றலை பார்க்கும் பொழுது கண்டும் காணாமல் போகிறது தான் நல்லதுன்னு நினைப்பாங்க. அது இயல்பாக வந்துடும். இவ்வளோ உயரம் பா இப்படியே போயிடும் அப்படின்றோம் டக்குன்னு. இப்படின்னு பார்ப்பான், இவ்வளோ உயரம் ஏறினா தான் அனுபவம் தெரியும், இல்லாட்டி தெரியாது. வா இப்படியே போயிடும்னு கூட்டிகிட்டு போயிடுவான். ஏறி இருக்கவே மாட்டான். அங்கே போய் கதை கதையாக சொல்லுவான். நான் இங்கேருந்து பார்த்தேன் ஏன் கேட்குற அப்படின்னு ஆரம்பித்தானா ஏறினவன் கூட கம்மியாக தான் சொல்லியிருப்பான், ஏறாதவன் நிறைய சொல்லுவான். அது மாதிரி இது ரொம்ப அதீத ஆற்றலுடைய இது இல்லையா, அதனால அவர்கள் என்ன செய்கிறாங்க, கொஞ்சம் அப்படி தள்ளி தள்ளி இருந்துக்கிறாங்க. ஏன் இப்போ ரீசண்டாக நம்ம அவர் பேர் என்னங்க இங்கே இல்லை இல்லை இப்போ சமாதி ஆனாரே, அவர் பேர் என்ன? ஏன் நித்யானந்த ஐயா. ஆ அது என்ன ஊர்? திரு திருவள்ளூர் நித்யானந்த ஐயா இல்லையா? ஆ எனக்கு அந்த அஞ்சு நிமிஷம் வீடியோ எனக்கு அனுப்பிச்சாங்க. ஆமாம், அந்த அம்மாக்கள்லாம் கூட இங்கே வந்தாங்க. இந்த இங்கே கூட ஒரு அம்மா இருந்தாங்களே, ஆ அந்த அந்த அம்மாலாம் சொன்னாங்க, அவங்கெல்லாம் சொன்னாங்க.
அவருடைய சமாதிக்கு நம்ம சிது நம்ம வித்தியார்த்திகள்லாம் வண்டி வச்சுட்டு போனாங்க.
ம் அது தெரியும் தெரியும்.
அவர் சித்த வித்தை பெற்றவர் தான். சித்த வித்தை வாங்கிட்டு அவர்.
கடைசியா என்ன சொல்றாரு, வடகரை மாதிரி ஒரு ஆசிரமம் இந்த உலகத்திலே, அந்த அம்மா இருந்திருக்கு சொல்லும்போது, இந்த உலகத்திலேயே கிடையாது. நான் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இதெல்லாம் கூட பொய் தான். நீங்கள் உண்மையை அறிய வேண்டுமென்றால் அந்த சமாஜத்தை நேரடியாக தழுவி அந்த பாதையை பின்பற்றுங்கள். அவ அவருடைய இறுதி பேச்சு அதுதான். அப்போ ஒரு ஒருத்தர் எவ்வளவோ விஷயங்களை போதித்து விட்டு இறுதியாக சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் மற்றவர்களை வழி நடத்தும் இல்லையா? சொல்லணும்ல, இல்லைன்னா அங்க பதில் சொல்லணும்ல, இல்ல?
கடைசியா அதான் சொல்லியிருக்காரு.
ஆமா
எல்லாருமே நான் இது நாள் வரைக்கும் உங்களெல்லாம் யாருமே த- நீங்க தகுதி பெறல, அதனால இதை பத்தி நான் உங்களுக்கு சொல்லலை, இந்த புற வழிபாட்டிலேயே தான் வந்தீங்க, என்கிட்ட வந்தீங்க.
ஆ
ஆனா கடைசியா போகும்போது சித்த விதம்னு ஒண்ணு இருக்கு, சிவானந்த பரமஹம்சர், அதை வழிபட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு.
அப்படின்னு சொல்லிட்டார். வேதாத்திரி ஐயாவும் சொல்லிட்டாரு, இப்போ இருந்தவரும் சொல்லிட்டாரு. அம்மா இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆமாம், அம்மா நிறைய பேருக்கு சொல்கிறாங்க. யாரு? அமிர்தானந்தமாயி அம்மா வடகரையை பற்றியோ மற்ற விஷயங்களை பற்றியோ சொல்லிட்டு தான் இருக்காங்க. நீ வேணா அங்கே போய் நீ வாங்கிக்க, நல்ல நீ பெரிய நிலைக்கு வந்துடலாம் போ, உன்னுடைய விருப்பம். என்னட்ட வந்தீங்கன்னா நீ என்னுடைய பிள்ளை, நீ வா, நான் உன்னை வாரி அணைச்சிக்கிறேன். அவங்க ஒரு சிம்பிள் ஃபார்மெட்டில் அவங்க, அது ஒன்றும் தப்பு இல்லை, சரி ரைட்டு. அதனால் பல நன்மைகள் நடக்குது இல்லையா, அது ஒன்றும் தப்பு இல்லை. இது ஏன் சொல்ல வரேன் என்றால், நாம் வந்து காம்பவுண்டுக்கு உள்ளே இருக்கோம், அவங்க காம்பவுண்டுக்கு வெளியில் இருக்காங்க. இல்லைன்னா நாம் போய் கேட்ட உடனே அந்த அம்மா அந்த சமாதியை நினச்சிருந்தா என்ன செஞ்சிருக்க முடியாது, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன்னு ஒரே வார்த்தையில் சொல்லியிருக்கலாம். ஆனால் சித்த வித்தையினுடைய ஆற்றல் அப்படி சொல்ல வைக்கலை. தெரியும் அவர் என்ன செய்வார்னு தெரியும். அப்படியா, சரி உங்கள் விருப்பம், நீங்கள் கொண்டு போய் அவருக்கு உரிய இடத்துல சமாதி வச்சுருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அது வச்சிருக்கு. ஆனால் எந்த மார்க்கத்திற்கு சென்றாலும் எங்கே சென்றாலும் கடைசியாக எங்கே வரணும்? இங்கே தான் வரணும். இதுதான் அச்சாணி, இதுதான் மையப்புள்ளி. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன். ஏன்னா நான் அனுபவிச்சிருக்கேன். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இல்லாட்டி உறுதியாக எதை ஒன்றையும் நம்ம சொல்ல மாட்டோம். நீங்கள் வடக்கே போனாலும் சரி, தெற்கே போனாலும் சரி, கிழக்கே போனாலும், இருக்கிற எட்டு திசைகள் நீங்கள் எங்கே போனாலும் யார் வந்து நிற்பா? அவருடைய அந்த துளியிலிருந்து உருவாக உருவாகாமல் எதுவுமே இருக்காது இல்லையா? நீ கணேஷ்புரி போனீங்கன்னா நித்யானந்தர் இல்லை, எல்லா அந்த சேட்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய வீடுகளிலும் சரி கடைகளிலும் சரி இத்தினூண்டு அளவாவது தங்க சிலை அவருக்கு வைக்கப்பட்டிருக்கும். பகவான் தான் சொல்லுவாங்க அவரை. நம்ம தான் நித்யானந்தான்னு சொல்லுவோம், அவங்க ஏ பகவான் தான் சொல்லுவாங்க அவரை. ஏன் அப்படின்னா பணமாக கொட்டுவாரும்பாங்க. எப்படி காசாக கொட்டி குமிச்சிருவார். அதில் வந்தவங்க தான். போங்க போங்கடா நல்லா இருங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாரு. இன்னைக்கு பார்த்தா வளர்ந்து எங்கேயோ நிற்கிறாங்க இல்லையா? அது தப்பு இல்லை, சரி ஒரு சமூகம். ஆமாம் அவங்க ஆமாம் ஆமாம் குரு, ஆமாம் அவங்க பரம்பரையில் எல்லா பேருமே ஜீவசமாதி. அதாவது எப்படியும் இப்போ ஒரு பன்னெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் ஜீவசமாதி ஆகிடுவாங்க. அவங்க இதில் அப்படி இருப்பாங்க. அது இயல்பாகவே அவங்களுக்கு அமைஞ்சிரும் இல்லையா? இன்னைக்கு அவர் எப்படி இல்லை எப்படி வளர்ந்து நிற்கிது ஒரு ஊரில், ஒரு பெரிய சிட்டியே என்ன செஞ்சிருச்சு, அவரை வந்து கடவுளாக ஏற்றுக்கிருச்சு. வழிபாட்டு முறைகள் வேறையாக இருந்தாலும் அதை நிறுத்துவது அங்கே எதா இருக்குது? சித்த வித்தையாக தான் இருக்கு
இவர் தனித்து வாங்கியிருக்காரு ஒருத்தர் நித்யானந்தா, அவரு சித்த வித்தை.
இல்லை? அதனால நாம் சேஃப் அண்ட் சேஃப், அதாவது பாதுகாப்பிலும் பாதுகாப்பாக இருக்கின்றோம். அதனால் நமக்கு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. ஆமாம், நம்ம எங்கேருந்து வந்திருந்தாலும் சரி, நீங்கள் வேதாத்திரியிலேருந்து வந்திருந்தாலும் சரி, அமிர்தானந்தமாயிலிருந்து வந்திருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே வந்திருக்கீங்க? தாய் வீட்டிற்கு வந்திருக்கீங்க. அவர்கள் தாய் வீட்டிலிருந்து சென்றார்கள், உங்களை தாய் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். அந்த மனப்பாங்கோடு தான் நீங்கள் இந்த இதில். ஆமாம், நிறைய பேருக்கு என்னென்னா ஐயோ அங்கேருந்து வந்துட்டோம், என்ன ஆகிடுமோ ஏதாயிடுமோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. சரியா? ஏன்னா அது சொல்ல வேண்டிய காலகட்டம் வந்ததுனால நம்ம வந்து இதை சொல்லிட்டோம்.